I welcome you to learn English. இதை நீ செய்ய மாட்டியா அப்படின்னு கேட்போம் தமிழில். இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? இதை அப்படிங்கிறதுக்கு திஸ், செய்கிறதுக்கு டூ அப்படிங்கிற Verb யூஸ் பண்ணுவோம். இல்லை செய்ய மாட்டியா அப்படிங்கிறது நெகட்டிவ், அதனால் இல்லை அப்படிங்கிறதுக்கு நாட், நீ அப்படிங்கிறதுக்கு யூ. இப்போ இந்த கொஸ்டின் பாருங்கள், don't you do this, இதை செய்ய மாட்டியா? அந்த கொஸ்டினை கேட்குறப்பவே அந்த டோன் வரணும். Don't you do this எப்படி பேசக்கூடாது, don't you do this இந்த மாதிரி சொல்லணும். அதே மாதிரி அடுத்த கேள்வி பாருங்கள், இங்கே நீ நடக்க மாட்டியா? இங்கு அப்படிங்கிறதுக்கு ஹியர், நடக்கிறதுக்கு வாக், நீ you. So don't you walk here, இங்கே நீ நடக்க மாட்டியா? இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள், நீ சத்தமாக பேச மாட்டியா? சத்தம் அப்படிங்கிறதுக்கு லவுடு, பேசுறதுக்கு speak. Don't you speak loud, don't you speak louder. இந்த மாதிரி கேள்விகள் ரொம்ப கேஷுவலாக நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் I, we, you, தே இந்த வார்த்தைகளை மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். அதே மாதிரி ப்ளூரல் பன்மை பயன்படுத்த போகிறோம். அதனால் டூ அப்படிங்கிற Verb தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். உனக்கு தெரியாதா? இந்த உனக்கு அப்படிங்கிறதுக்கு யூ, தெரிகிறதுக்கு நோ. இப்போ இந்த கொஸ்டினை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now you try this question. உனக்கு தெரியாதா? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். நான் முதல்ல சொன்ன மாதிரி டூ அப்படிங்கிற Verb தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். Don't you know, don't you know, உனக்கு தெரியாதா? இந்த don't அப்படிங்கிற வார்த்தைக்கு அப்புறம் you, we, I, தே இந்த மாதிரி வார்த்தைகளை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால தான் டூ யூஸ் பண்ணுறோம். Now frame this question. நீ இங்கேருந்து போக மாட்டியா? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கிருந்து அப்படிங்கிறதுக்கு ஃப்ரம் here, போ அப்படிங்கிறதுக்கு லீவ், நீ அப்படிங்கிறதுக்கு you. Don't you leave from here, இங்கேருந்து போக மாட்டியா? நெக்ஸ்ட் கொஸ்டின், இதை நீ செய்ய மாட்டியா? இதை அப்படிங்கிறதுக்கு திஸ், செய்கிறதுக்கு do. Don't you do this, இதை நீ செய்ய மாட்டியா? ஸோ இதில் நெகட்டிவ் அப்படிங்கிறது அந்த டோன்ட் அப்படிங்கிற வார்த்தையிலே வந்துடுது. செய்ய மாட்டியா அப்படிங்கிறது தமிழில் கடைசி இருக்குது, பட் இங்கிலீஷில் ஃபஸ்ட் வந்துடுது. அவங்க வரலையா? அவர்கள் அப்படிங்கிறதுக்கு தே, வர்றதுக்கு கம். இப்போ ஃப்ரேம் பண்ணுங்க. Don't they come, அவங்க வரமாட்டாங்களா? அவங்க வரலையா? Don't they come. நம்ம எடுக்கலையா? நாம் அப்படிங்கிறதுக்கு வி, எடுக்கிறதுக்கு டேக்.
நம்ம எடுக்கலையா, நம்ம எடுக்க மாட்டோமா அப்படிங்கிறதுக்கு don't we take. எல்லாமே ரொம்ப சாதாரணமாக நம்ம தமிழில் பேசுகிற வாக்கியங்கள் தான். அவங்க பார்க்கலையா, அவங்க அப்படிங்கிறதுக்கு தே, பார்க்குறதுக்கு சி. இப்போ இந்த கொஸ்டினை ஃப்ரேம் பண்ணுங்கள். ரெண்டு அர்த்தம் வரும். அவங்க பார்க்கலையா, அவங்க பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்கு don't they see. So ஒரே கொஸ்டின் தான். அவங்க பார்க்கலையா, அவங்க பார்க்க மாட்டாங்களா. இன்னுமா நீ வரல, இந்த இன்னுமா அப்படிங்கிறதுக்கு இன்னும் அப்படிங்கிறதுக்கு எட், வருகை வர்றதுக்கு அரைவ், இல்லைன்னா come. Don't you arrive yet? Yet அப்படிங்கிறத ரைசிங் டோன் மாதிரி சொல்லணும். Don't you arrive yet, இன்னுமா நீ வரல. நீ கொடுக்க மாட்டியா, கொடுக்கறதுக்கு கிவ். ரொம்ப சிம்பிள். Don't you give, நீ கொடுக்க மாட்டியா. யூ அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு அவர்கள், தே அப்படின்னா don't they give, அவங்க கொடுக்க மாட்டாங்களா, don't they give. So இந்த மாதிரி ப்ரோனவுனை ரீப்ளேஸ் பண்ணி பாருங்க. நீ ஏதாவது கருத்து சொல்ல மாட்டியா, கருத்து அப்படிங்கிறதுக்கு ஒப்பீனியன், சொல்கிறதுக்கு டெல், ஏதாவது அப்படிங்கிறதுக்கு any. Don't you tell any opinion, நீ ஏதாவது கருத்து சொல்ல மாட்டியா, நீ ஏதாவது ஒப்பீனியன் சொல்ல மாட்டியா, don't you tell. அவங்க ஏதாவது தீர்வு சொல்ல மாட்டாங்களா, அவங்க ஏதாவது சொல்யூஷன் சொல்ல மாட்டாங்களா. ஸோ தீர்வு அப்படிங்கிறதுக்கு சொல்யூஷன், சொல்கிறதுக்கு டெல், ஏதாவது அப்படிங்கிறதுக்கு any. Don't they tell any solution, அவங்க ஏதாவது சொல்யூஷன் சொல்ல மாட்டாங்களா. நீ ஏதாவது சொல்யூஷன் சொல்ல மாட்டியா, நீ அப்படிங்கிறதுக்கு அந்த தே எடுத்துகிட்டு யூ போடணும். Don't you tell any solution. நம்ம ஏதாவது சொல்யூஷன் சொல்ல மாட்டோமா, don't we tell any solution. So இந்த மாதிரி ப்ரொனவுனை சேஞ்ச் பண்ணி மாற்றி கொஸ்டின் நீங்கள் ஃப்ரேம் பண்ணி பார்க்கணும். எல்லாமே நம்ம கேஷுவலாக யூஸ் பண்ணுற வாக்கியங்கள் தான். ஸோ இங்கிலீஷில் பேசுகிறப்ப ரொம்ப அழகாக நம்ம இதை யூஸ் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.